ஒவ்வொரு கஷ்டமாக நான் அடுக்க விரும்பலைங்க. இப்போ உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன கஷ்டங்கள் இருக்கோ, என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ, எது எதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் சரியாகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அது அனைத்தையுமே இந்த ஒரு சின்ன விளக்கு அதை சரி செய்யும் அப்படின்னா உங்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியுமா? கண்டிப்பாக வந்துட்டு ஒரு சந்தேகம் அப்படின்றது அந்த இடத்துல வரும். இது ஏன் இந்த ஒரு விளக்குனால அதெல்லாம் சரி பண்ண முடியும் அப்படின்றதையும் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். எப்படி இந்த விளக்கை வீட்டில் ஏற்றுறது அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த விளக்கை எப்படி செய்கிறாங்க அப்படின்றதையும் பார்க்க போகிறோங்க. கண்டிப்பாக நீங்கள் கணபதி ஹோமம் அப்படின்றத கேள்விப்பட்டிருப்பீங்க. கணபதி ஹோமம் அப்படின்றத நீங்கள் வீட்டில் செய்யக்குள்ள உங்களுக்கு என்ன விதமான பலன்கள் கிடைக்குதோ, என்ன விதமான புண்ணியங்கள் உங்களுக்கு கிடைக்குதோ அந்த புண்ணியங்கள் அப்படின்றது இந்த ஒரு விளக்கின் மூலியமாக கிடைக்குங்க. அந்த அளவுக்கு அதன் கூட ஒப்பிடக்கூடிய அளவிற்கு வந்துட்டு இது சக்தி வாய்ந்த ஒரு விளக்கு அப்படின்றதுல எவ்வித மாற்று கருத்துமே கிடையாது. சரி, இதை எப்படி செய்கிறாங்க அப்படின்றத பார்த்துடலாம். நீங்கள் கணபதி ஹோமத்துக்கு என்ன விதமான பொருட்களை பயன்படுத்துகிறாங்க? இங்கே பசு நெய், மாட்டு சாணம், இது மாதிரி நிறையா விதமான பொருட்கள் அப்படின்றது வந்துட்டு இந்த இடத்துல பயன்படுத்துகிறாங்க. மாட்டு கோமியம், தயிர், மாட்டு தயிர், இந்த மாதிரி வந்து நிறையா விதமான பொருட்கள் வந்துட்டு பயன்படுத்துகிறாங்க. இன்னும் நிறையா விதமான மூலிகை கட்டைகள் அப்படின்றத வந்துட்டு பயன்படுத்துகிறாங்க. அந்த பொருட்களை கொண்டு தான் இந்த ஒரு பஞ்சகாவிய விளக்கை தயார் செய்கிறாங்க. அதனுடைய பலன்கள் அப்படின்றது இங்கே கிடைக்கும். அதே போல் ஒரு கணபதி ஹோமம் பண்ணணும் அப்படின்னா அதற்கு நிறைய செலவுகள் அப்படின்றது இருக்குதுங்க. அந்த நிறைய செலவுகளை ஒரு சிலரால் வந்துட்டு செய்ய முடியாது. ஒரு வருடத்திற்கு ஒரு முறையாவது கண்டிப்பாக அதை நம்ம பண்ணியே ஆகணும். முடிந்தவர்கள் ஒரு வருடத்திற்கு ஒரு முறை பண்ணலாம். அப்படி முடியாதவர்கள் ஒரு மூன்று வருடத்திற்கு ஒரு முறையாவது அதை பண்ணலாம். அப்படியும் இல்லாதவர்கள் ஐந்து வருடத்திற்கு ஒரு முறையாவது பண்ணலாங்க. அப்படி என்னால் முடியவே முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒவ்வொரு பதினைந்து நாளுக்கும் ஒரு முறையும் இதை நீங்கள் வந்துட்டு வீட்டில் வச்சு ஒரு வழிபாடு அப்படின்றத செய்யலாம். இந்த ஒரு விளக்கு ஏற்றும் முறைகள் அப்படின்றதையும் பார்த்துடலாம். இந்த விளக்கு ஏற்றியதற்கப்புறம் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் அப்படின்றதையும் இப்பொழுது நம்ம பார்த்துடலாம். அதிகமாக ஆன்மீகத்தில் ஈடுபடாத ஒரு சில குடும்பங்கள்லாம் பார்த்திங்கன்னா தொடர்ந்து இது போன்ற பிரச்சனைகள் அப்படின்றது நடக்குங்க. அவங்க ஏதாவது ஒரு தொழில் செய்யணும், வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொழில் செய்யறதுக்காக போவாங்க. அந்த தொழிலில் நல்லா தான் போயிட்டுருக்கும், அவங்களுக்கு எல்லாமே அந்த தொழிலில் தெரியும். ஆனால் அந்த தொழிலில் அவங்களுக்கு நஷ்டம் அப்படின்றது ஏற்படும். எப்படிடா அந்த நஷ்டம் வந்தது அப்படின்னு தெரியாத அளவிற்கு அவங்களுடைய வந்துட்டு தொழிலில் நஷ்டம் அப்படின்றது ஏற்படும். சரி, தொழிலில் தான் பிரச்சனை, நம்ம வேலைக்கு போகலாம் அப்படின்னு பார்த்தா வேலையில் வந்துட்டு நிறையா பிரச்சனைகள் அப்படின்றது வரும். வேலை செய்கிறவங்களுக்கு தொழில் ரீதியாக நிறைய பிரச்சனைகள் அப்படின்றது வந்து ஆஃபீஸில் இருக்கவங்க, இல்லை அங்கே சக வேலை செய்கிறவங்க, இவங்க எல்லாருமே பிரச்சனை அப்படின்றது வந்து கொடுப்பாங்க. சரி, வெளியில தான் வந்துட்டு நமக்கு பிரச்சனை, வீட்டுக்கு போகலாம், வீட்டுக்கு போனாவது நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்தால் குடும்பத்தில் பிரச்சனை, சண்டை சச்சரவு, குடும்பத்தில் யாருமே சொல் பேச்சு கேட்கறதில்ல, குடும்ப தலைவன் சரியில்லை, குடும்ப தலைவி சரியில்லை, குடும்பத்தில் பிள்ளைகள் எதுவுமே சரியில்லை, நம்ம சொல் பேச்சு யாருமே வந்துட்டு கேட்கறதில்ல. ஒரு ரூபா எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சோம்னா நமக்கு ஒரு நூறுரூவா செலவு அப்படின்றது நம்ம பின்னாடியே வீடு தேடி வந்துடுது.
இது மாதிரி நிறையா விதமான பிரச்சனைகள் இதற்கெல்லாம் அடுக்கிக்கிட்டே நம்ம போகலாம். அந்த அளவுக்கு பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தாலும் நீங்கள் கவலைப்படவே வேண்டாங்க. இந்த ஒரு மருந்து அப்படின்ற மாதிரி இந்த ஒரு விஷயம் அப்படின்றது, இந்த ஒரு விளக்கு அப்படின்றது பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா பலனையும் வாரி கொடுக்கக்கூடியது. நீங்கள் நல்லா யோசித்து பாருங்களேன். ஒரு புதுசாக ஒரு வீடு கட்டி பால் காய்ச்ச போகிறாங்க அப்படின்னா அப்போ அந்த இடத்துல கணபதி ஹோமம் அப்படின்றத கம்பல்சரி வந்துட்டு பண்ணுவாங்க. அதே போல் இன்னும் ஒரு சிலர்லாம் ஒரு ஒரு வீட்டுக்கு வந்துட்டு வாடகைக்கு போனாலும் சரி கணபதி ஹோமம் பண்ணிட்டு தான் அந்த வீட்டுக்குள்ளே வாடகைக்கு அப்படின்றது போவாங்க. இதெல்லாம் நம்ம எதுக்காக செய்கிறோம் அப்படின்னா, இதற்கு முன்னாடி அந்த வீட்டில் யார் வேணால் இருந்திருக்கலாம், எப்படி வேணால் இருந்திருக்கலாம். அந்த இதற்கு முன்னாடி அது ஒரு புது வீடாக இருந்துச்சுன்னா அந்த இடத்துல என்ன வேணால் நடந்திருக்கலாம், எந்தவித பாவ செயல் வேணால் நடந்திருக்கலாம். இது எதுவுமே நம்மளை சேரக்கூடாது, நம்மளை நெருங்கக்கூடாது அப்படின்றத நம்ம வேண்டிக்கிட்டு தான் நம்ம இந்த கணபதி ஹோமம் அப்படின்றத பண்ணுறோம் அப்படின்றது உங்களில் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இப்படி தான் நம்ம கணபதி ஹோமம் அப்படின்றத இதற்காக தான் பண்ணுறோம். அப்போ ஒரு கணபதி ஹோமம் செய்யறதுக்கு நமக்கு நிறைய செலவுகள் அப்படின்றது தேவை. புது வீடு கட்டுறோம்னா அப்போ கண்டிப்பாக அதை பண்ணிடுவாங்க, அதில் எந்த வித இதுவும் கிடையாதுங்க. ஏன்னா இப்போ அவ்வளோ பெரிய பணத்தை செலவு பண்ணி பண்ணுறவங்க இந்த கணபதி ஹோமம் பண்ணுறதுக்கு பணம் செலவு பண்ண மாட்டாங்களா, அதை பண்ணிடுவாங்க. பால் காய்ச்சணும்னு நினைக்கிறவங்க ஒரு சில வீடுகளெல்லாம் இதை வந்துட்டு அனுமதிக்க மாட்டாங்க. இல்லை நீங்கள் இதெல்லாம் செய்யக்கூடாது, நீங்கள் பால் காய்ச்சி வேணால் போய்க்கோங்க, சாமி கும்பிட்டுக்கோங்க, ஆனால் இதெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்படி சொல்லவே கூடாது. அப்படி சொல்கிறதுனால நம்ம தான் வந்துட்டு மேலும் கஷ்டத்தில் போய் மாட்டுவோம். ஒருத்தர் அந்த வீட்டில் பண்ணுறாங்கன்னா அந்த ஒரு வீடு முழுவதும், அந்த இடம் முழுவதுமே வந்துட்டு அந்த கணபதி ஹோமத்திற்கான பலன்கள் அப்படின்றது படர்ந்து இருக்குங்க. அதனால் நீங்கள் வாடகை கொடுக்குறீங்கன்னா கணபதி ஹோமம் பண்ணுறாங்கன்னா தாராளமாக நீங்கள் அவங்களுக்கு பர்மிஷன் அப்படின்றத கொடுக்கலாம். நீங்கள் தாராளமாக பண்ணிக்கலாம். அதில் எந்த வித கெட்டதும் உங்களுக்கு நடக்கவே நடக்காதுங்க. அதே போல் உங்களுக்கு ஏதேனும் ஒரு வாய்ப்பு கிடைக்கிது, யாராவது கணபதி ஹோமம் பண்ணுறோம் நீங்கள் வாங்க வீட்டுக்கு அப்படின்னு சொன்னாங்கன்னா தயவு செய்து போயிடுங்க. தயவு செய்து போயிட்டு அங்கே உங்களுக்கு முடிந்த உங்களால் முடிந்த ஏதேனும் ஒரு பொருளை வாங்கி கொடுங்க. நெய், இது வந்துட்டு எல்லாருக்கும் வந்து எளிய முறை எளிதாக கிடைக்கக்கூடியது நெய் அல்லது பால். இது நீங்கள் தாராளமாக வாங்கி கொடுக்கலாம். ஆனால் அந்த அக்னி குண்டத்தில் போடுறத நீங்கள் வாங்கி கொடுக்கணும். பாலையும் போடுவாங்க, ஆனால் நெய் அப்படின்றது அதிகப்படியாக அங்கே வந்துட்டு பயன்படுத்துவாங்க. அதனால் நீங்கள் நெய் வாங்கி கொடுக்கறது கூடுதல் சிறப்பு. அங்கே இருந்து அங்கே வந்துட்டு கணபதி ஹோமம் முடிந்த பிறகு அந்த சாம்பலில் இருக்கக்கூடிய நீரை எடுத்து நீங்கள் நெத்தியில் இட்டுக்கிட்டோம், அந்த சாம்பலை கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சோம். நீங்கள் ஒரு வேலைக்காக வெளியில் போக கொள்கிற அதை இட்டுக்கிட்டு போனீங்கன்னா நீங்கள் எந்த வேலைக்காக எந்த காரியத்துக்காக போகிறீங்களோ அந்த வேலை அப்படின்றது அப்படியே வந்துட்டு நடக்குங்க. அதுவும் குறிப்பாக இந்த பஞ்சகாவிய விளக்கை நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கேட்டு வாங்கலாம். நாட்டு மருந்து எல்லா நாட்டு மருந்து கடைகளையும் இது கிடைக்கும். அப்படி இல்லைன்னா கோவில் அருகே அருகில் இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய கடைகள்லையும் நீங்கள் போய் கேட்டு வாங்கிக்கலாங்க. எல்லா கடைகள்லையும் இது கிடைக்கும். நீங்கள் பஞ்சகாவிய விளக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாலே எல்லாரும் வந்துட்டு கொடுப்பாங்க. சரி, இதை நான் எப்படி ஏற்றணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரொம்ப எளிய முறை. உங்களுக்கு சைடில் ஒரு புகைப்படம் வருது பாருங்கள், வீடியோ வருது பாருங்கள். நாங்கள் வந்துட்டு இதை ஒவ்வொரு பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறையும், அதாவது நமக்கு சிவராத்திரி வருது பார்த்தீங்களா, மாத சிவராத்திரி அன்று எங்களுக்கு நேரம் இருந்தால் நாங்கள் அன்று வந்துட்டு இதை ஏற்றுவோம். அப்படி இல்லைன்னா நாங்கள் வந்துட்டு பிரதோஷ நாளன்று ஒரு பதினைந்து நாட்களுக்கு வரக்கூடிய பிரதோஷ நாளன்று இந்த ஒரு விளக்கை, பஞ்சகாவிய விளக்கை வீட்டில் ஏற்றுவோங்க. இதில் நீங்கள் எப்படி ஏற்றலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த சென்டரில் நீங்கள் நெய்யை ஊற்றிடலாம். நெய்யை உருகி ஊற்றுங்க, உருக்கி ஊற்றுங்க. நெய்யை ஊற்றிட்டு அதில் ஒரு திரியை போட்டு, திரி வந்துட்டு நீங்கள் பஞ்சு திரி போடாதீங்க, அது அவ்வளோ சீக்கிரம் எரியாது. நீங்கள் வந்துட்டு விளக்கு, அதாவது நீங்கள் நூல் திரியை போட்டு நீங்கள் அதில் விளக்கு அப்படின்றது ஏற்றிட்டீங்க அப்படின்னா, கொஞ்சம் பெரிதாக விளக்கு அப்படின்னு ஏற்றிட்டிங்கன்னா அது சுற்றியும் பிடிச்சி எரிஞ்சிருங்க. எரிஞ்ச பிறகு அதிலிருந்து வரக்கூடிய வாசனையை உங்கள் வீடு முழுவதும் ஒவ்வொரு இடங்களாக காமிங்க, அதுவே வந்துட்டு போதும். அப்படி இல்லைன்னா நாங்கள் வந்துட்டு அப்படியே அதில் விளக்குல எங்களால் முடியும், அது அடிக்கடி நாங்கள் அதை பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்றதுனால நாங்கள் அப்படியே வந்துட்டு அடுப்பு மேலே வச்சு ஏற்றிடுவோம். ஆனால் இதை நீங்கள் வந்துட்டு பண்ணாதீங்க. இது வந்துட்டு ரொம்ப அர்ஜென்ட்டு, நாங்கள் உடனே வந்துட்டு வெளியில் போகணும், இல்லை வேறு ஏதாவது வந்து வேலை இருக்குது, இல்லை வந்துட்டு பூஜைக்கான நேரம் வந்துருச்சு அப்படின்னா மட்டும்தான் நாங்கள் என்ன செய்வோம்னா இது மாதிரி வந்துட்டு செய்வோம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு நெய்யை உள்ளே ஊற்றிட்டு அது மேலே கற்பூரத்தை உடச்சி அதில் போட்டுருவோம். கற்பூரம் இல்லைன்னா ஒரு ரெண்டு கற்பூரம் அதில் எக்ஸ்ட்ராவே நாங்கள் வச்சுருவோம். அப்படி வச்சு பற்ற வச்சு நம்ம ஒரு இடத்துல வச்சிட்டோம்னா அது முழுக்க எரிஞ்சு சாம்பலாயிடுங்க. அது முழுக்க எரிஞ்சு சாம்பலாகணும். அதே போல் இந்த எரிஞ்ச சாம்பலை நீங்கள் எங்கேயாவது வெளியில் போகக்குள்ள உங்களுடைய நெத்தியில் இட்டுக்கிட்டு போனீங்கன்னா போகக்கூடிய காரியம் அப்படின்றது அதில் எந்த வித தடையும் இல்லாமல் அது அப்படியே நடந்து முடியும். அப்படி அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான எளிய மந்திரங்க. நம்மளாம் வந்துட்டு ரொம்ப பணம் கொடுத்து ஒரு கணபதி கணபதி ஹோமம் அப்படின்றது செய்யணும். ஆனால் பணமே தர தேவையில்லை. ஒரு எழுபது எண்பது ரூபா இருந்தால் போதும். இந்த ஒரு விளக்கை பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை அல்லது வாரத்துக்கு ஒரு முறை கூட நீங்கள் தாராளமாக ஏற்றலாம். வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் இந்த விளக்கை உங்கள் வீட்டில் ஏற்றுனீங்க அப்படின்னா அவ்வளவு பலன்கள் கிடைக்கும். இப்போ நீங்கள் என்ன கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களோ இந்த கஷ்டங்களை இனி உங்கள் பக்கம் தலை வைத்து கூட படுக்காதுங்க. இனி இந்த கஷ்டங்களே உங்களுக்கு வராது. பண கஷ்டங்கள் முடிஞ்சிடும். நிம்மதி அப்படின்றது உங்களுக்கு வீட்டில் பெருகி கிடக்கும். வெளியிலேருந்து எப்படா வீட்டுக்கு போவோம், வீட்டுக்கு போனால் நிம்மதியாக இருக்கலாமே அப்படின்ற ஒரு சூழ்நிலையை வந்துட்டு இது உருவாக்கி கொடுக்கும். ஆன்மீகம் அப்படின்றது நம்ம கண்ணுக்கு தெரியாத கெட்ட சக்திகளை நம்ம கிட்ட இருந்து விலக்கி விடுறது தாங்க ஆன்மீகம். அப்படி இருக்கக்கூடிய நமக்கு கண்ணுக்கு தெரியாத கெட்ட சக்திகள் நம்ம எங்கெங்கெல்லாம் போகிறோமோ நம்ம கூட அப்படியே அண்டிக்கும். அதனால தான் அந்த காலத்தில் வந்துட்டு நிறையா விதமான பொருட்கள் நம்ம கையில் வந்து கட்டி விட்டாங்க, கயிறு கட்டி விட்டாங்க.
அது எல்லாமே அண்டிக்கும். நம்ம வீட்டில் வந்து படுக்க கொள்கிற அது ஒரு மூலையில் போய் வந்துட்டு சேர்ந்துடும். இப்படியே சேர்ந்து சேர்ந்து தான் நமக்கு கெட்டது அப்படின்றது தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு தான் தினம்தோறும் குளிக்கிறது, தினம்தோறும் வழிபாடு செய்கிறது, இதெல்லாம் மேற்கொண்டோம்னா அந்த கெட்டது விலகி ஓடி போயிடும். அதனுடைய தாக்கம் அதிகமாக இருக்காது. இதெல்லாம் நம்ம மொத்தமாக சேர்த்து வைக்கிறதுனால அதனுடைய சக்தி அப்படின்றது அதிகமாகிடும். அப்போ இந்த இடத்துல ஒரு கணபதி ஹோமம் செய்யக்கூடிய சூழ்நிலை அப்படின்றது உருவாகுது. ஒரு பிரச்சனை சின்னதாக இருக்கக்கொள்றைய அதை படிப்படியாக வந்துட்டு குறைச்சிடணும். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு இந்த ஒரு வழிபாட்டை மேற்கொள்ளுங்க, நிச்சயம் நல்லதே நடக்கும். இத்துடன் அந்த பதிவோட நிறைவுக்கு வந்துட்டோம். ஓம் நம சிவாய. சிவய நம எனம சிவ மசிவ என வயநமசி நம சிவ. இந்த மந்திரத்தை காலையில் எழுந்த உடனே மூணுலேருந்து பதினோரு முறை சொல்லிக்கிட்டு வாங்க. நிச்சயம் உங்கள் வாழ்வில் நல்லது கிட்டும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.